ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு ஆரி ப்ளவுஸ் தான் கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். கட்டிங் மட்டும்தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவும் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும்தான் நான் வந்து கட்டிங் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட்டும் ஸ்லீவும் வந்து கட்டிங் எப்படி அப்படின்றத வந்து நான் வந்து சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இதுதான் ப்ளவுஸோடைய வந்து ஸ்லீவ் டிசைனு. ஸோ இந்த ஆரி ப்ளவுஸை வச்சு தான் நம்ம வந்து லைனிங்கை வந்து கட் பண்ண போகிறோம். இதுதான் வந்து அளவு ப்ளவுஸு. ஸோ இந்த லைனிங்கை வச்சு தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே வந்து பேக் பார்ட்டு நான் மார்க் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதை தான் வந்து நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். பேக் பார்ட்டை கட் பண்ணிவிட்டு இதை வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் எடுக்கணும். இது வந்து ஒரு 42 இன்ச்சு சைஸ் உள்ள ப்ளவுஸு. நான் வந்து கழுத்து வந்து கட் பண்ணலை, ஏன்னா இது ஆரி ப்ளவுஸ்னால் நான் கழுத்து கட் பண்ணலை. எங்கெங்கே கட் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம எங்கே நம்ம வந்து தையல் போடணும் அப்படின்றது நமக்கு தெரியும். டாட்டுக்காக சென்டரை மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தடுத்து என்னென்ன சைஸ் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கட்டிங் தெரியணும்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா நான் அந்த அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுவேன். இதில் வந்து நான் கழுத்து கட் பண்ணலை, ஏன்னா இது ஆரி ப்ளவுஸு. டிசைன் ப்ளவுஸ்க்கும் ஆரி ப்ளவுஸ்க்கும் கழுத்தை வந்து கட் பண்ண தேவையில்லை. இப்போ நான் வந்து ஸ்லீவுக்காக துணியை நாலாக மடித்து நான் மார்க் பண்ண போகிறேன். கீழே வந்து அந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு லைனும், மேலே அரை இன்ச்சு விட்டு ஒரு லைனும் நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஆரி ப்ளவுஸில் வந்து அது வந்து எவ்வளவு ஹைட் இருக்குது, எவ்வளோ நீளம் அந்த டிசைன் போட்டிருக்காங்க அப்படின்றத நான் வந்து அளந்துக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய ஸ்லீவ் வந்து 5.5 இன்ச்சு தான் இருந்துச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ் ஃபுல் டிசைனுமே வந்து உங்களுக்கு 8.5 இன்ச்சில் போட்டிருக்காங்க. ஸோ அதே அளவு தான் இதுலேயும் வைக்கணும். நான் வந்து 8.5 இன்ச்சை இங்கே நான் வச்சுக்கிறேன். நான் வந்து ஸ்லீவை வந்து அளக்கும்போது அது 5.5 இன்ச்சு தான் இருந்தது. ஸோ நம்ம வந்து ஆரி ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ நம்ம அதையே வச்சுக்கலாம், ஏன்னா அதை தான் தைக்க போகிறோம் நம்ம. ஸோ நான் 8.5 இன்ச்சு வச்சுக்கிறேன்.
நான் வந்து அளவு ப்ளவுஸை அப்படியே வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். கை சுற்றளவு, ஆம் ஹோலு எல்லாத்தையும் நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டையுமே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அழகாக ரவுண்டு வரைஞ்சிட்டு ஸ்லீவை கட் பண்ணிடலாம். எங்கெங்கே கட் கொடுக்கணுமோ அங்கே கட் கொடுத்துட்டு லைட்டாக ஸ்லீவை குடஞ்சி வெட்டணும். ஸோ அடுத்து வந்து நான் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ண போகிறேன். ஸோ ஒரு ப்ளவுஸ்லேயே வந்து ரொம்பவுமே முக்கியமானது வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட்டிங் தான். பேக் பார்ட் கூட ஈஸியாக வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் ஒரு கஷ்டம் கிடையாது. கொஞ்சம் அது வந்து நம்ம எவ்வளோ தான் பார்த்து பார்த்து கட் பண்ணாலும் அதில் ஒரு சின்ன ஏதாவது ஒரு வித்தியாசங்கள் வரும். ஸோ பார்த்து நம்ம நிதானமாக கட் பண்ணணும். பார்த்திங்கன்னா பேக் சைடை வச்சு அப்படியே நான் வந்து அளந்துக்கிறேன். இது வந்து நேர் கட்டிங். ஏன்னா வந்து ஆரி ப்ளவுஸ் வந்து நேரில் தான் வந்து டிசைன் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் நெக்கு. ஸோ நான் வந்து நேர் கட்டிங்லேயே போட்டுக்கிறேன். அப்படியே பேக் பார்ட்டை வச்சு அப்படியே நான் வந்து அதை மார்க் பண்ணிக்கிறேன் அளவை. இப்போது அளவு ப்ளவுஸை எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டு கழுத்தை வந்து நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பட்டியை மார்க் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டை எடுத்துடலாம்.
கழுத்துக்கு அது மாதிரி ஆம்ஹோலுக்கு வந்து 1/4 இன்ச்சு உள்ளே தள்ளி வரைஞ்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு கழுத்தை அப்படியே போட்டு அது என்ன மாதிரி அந்த கழுத்து தச்சிருக்காங்களோ அதே மாதிரியே நம்ம வந்து அதை மார்க் பண்ணிக்கலாம். 1/4 இன்ச்சு தையலுக்காக விட்டு அந்த ரவுண்டை வந்து கழுத்து ரவுண்டை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து பட்டி எங்கே முடிஞ்சிருக்கோ அதிலிருந்து 1 இன்ச்சு கீழே விட்டு மார்க் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ ஃப்ரண்ட்டு முன் கப்பு உயரத்தை தான் நம்ம இப்போ மார்க் பண்ண போகிறோம். எங்களுக்கு இந்த பக்கம் உங்களுக்கு சரியாக தெரியல, அதனால் நான் அந்த பக்கம் வச்சு உங்களுக்கு தெரிகிற மாதிரி மார்க் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு டாட் முடிகிற இடத்துல மார்க் பண்ணிக்கணும். கீழே அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுறணும். அப்படியே இந்த 3 பாயிண்ட்டையும் இணைக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டு நம்ம ஈஸியான முறையில் ஃப்ரண்ட் எடுத்தாச்சு. இப்படி தான் அளவு ப்ளவுஸை வச்சு ஃப்ரண்ட்டு என்னோடய மெத்தடு இதுதான். நான் இப்படி தான் வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவேன். மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்றதை நம்ம அளந்துக்குவோம். ஸோ இதில் 1/4 இன்ச்சு கூட இருந்துச்சு, அதனால் நம்ம 1/4 இன்ச்சு இங்கே உள்ளே தள்ளி ஒரு மார்க் போட்டுக்குவோம். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்து நான் கழுத்து வெட்டலை, ஏன்னா ஆரி ப்ளவுஸ்னால இதுலேயும் கழுத்து வெட்டலை. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான முறையில் நீங்கள் ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு, பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. ஸோ எல்லோரும் இந்த மாதிரி இந்த முறையில் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.